இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 41 முதல் 52 முடிய. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். அது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். 3 நாள்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவரளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது இயேசு, மரியா, யோசேப்பின் திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது.
நாம் ஒவ்வொருவருமே ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோம். கடவுள் நமக்கென்று ஒரு அருமையான அழகான குடும்பத்தை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். அதற்காக இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், நம்முடைய தாத்தா பாட்டி, இன்னுமாக உறவுகள் அத்துணை பேரையும் இந்த நாளிலே நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் இருந்துதான் நாம் அனைவருமே வந்திருக்கிறோம். இந்த நாளிலே குடும்பங்களை கொண்டாட வேண்டும். ஏனென்றால் குடும்ப வாழ்க்கை என்பது இந்த காலகட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கணவன் மனைவி என்று இணைந்து 25 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் வாழ்வது என்பது மிக மிக கடினமான ஒன்றாயிருக்கிறது. இறை வார்த்தை சொல்லுகிறது, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று. ஆனால் இன்று திருமணமாகி குறுகிய நாட்களிலே பிரிந்து போகக்கூடிய ஒரு நிலை. இங்கே நாம் யாரையும் குறை சொல்வதற்கல்ல, மாறாக இந்த குடும்பத்தை குறித்த சரியான புரிதல் நம்மிடத்திலே இல்லை. எனவேதான் நாம் பிளவுபட்டு போய்விடுகிறோம், பிரிந்து போய்விடுகிறோம். இறை வார்த்தை சொல்கிறது, ஒரு கணவன் என்பவன் தன்னுடைய குடும்பத்தை அன்பு செய்ய வேண்டும். எப்படி அன்பு செய்ய வேண்டும்? ஆண்டவர் இயேசு எப்படி சிலுவையிலே உயிரை தியாகம் செய்து அன்பை வெளிப்படுத்தினாரோ அந்த அளவிற்காக தியாகத்தின் உச்சமாக ஒரு கணவன், ஒரு குடும்ப தலைவன் இருக்க வேண்டும். அந்த தியாகத்தை செய்கிற பொழுது நிச்சயமாக அந்த குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாயிருக்கும். மனைவி என்பவர், ஒரு குடும்ப தலைவி என்பவர் எப்படி இருக்க வேண்டும்? பணிந்து இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது அடிமைத்தனம் அல்ல. கணவன் தன்னுடைய குடும்பத்திற்காக உயிரே கொடுக்கிறார் என்றால் இந்த மனைவி பணிந்திருப்பதிலே ஒரு அன்பு இருக்கிறது. இங்கே யாரும் யாரையும் அடக்கி ஆளுவதற்கான, அதிகாரம் செய்வதற்கான இடமே இல்லை. மாறாக ஒருவர் மற்றவரை அன்பினால் தாங்க வேண்டும். அதுதான் அந்த பணிவு. ஆனால் பல நேரங்களிலே பணம் சம்பாதிக்காவிட்டால் கணவனை வெறுக்கக்கூடிய மனைவியர் இருக்கின்றார்கள். அதே போல மனைவியரை அடிமைப்படுத்தக்கூடிய, வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் வாங்கி கொண்டு துன்புறுத்தக்கூடிய குடும்பத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாளிலே நாம் திருக்குடும்பத்தை கொண்டாடுகிறோம். இந்த திருக்குடும்பம் எவ்வளவு சவால்களுக்கு மத்தியிலும் கூட நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் முன்மாதிரியாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மரியாள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது சூசையப்பர் அரசனுடைய ஆணைக்கு இணங்க கணக்கெடுப்பிற்காக பெத்லகேம் வருகிறார். அந்த நிறைமாத கர்ப்பிணிக்கு அந்த பெத்லகேம் ஊரிலே குழந்தையை பெற்றெடுப்பதற்கு இடம் கிடைக்கவில்லை. அதே போல இதோ குழந்தையை பெற்று மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே அந்த குழந்தையை கொல்வதற்கு ஏரோது தேடுகிறான். அங்கிருந்து எகிப்திற்கு அவர்கள் தப்பி ஓட வேண்டிய ஒரு நிலை. ஒரு அகதியை போல ஒரு வீடு கிடைக்காமல் இன்னொரு நாட்டிலே குடிபுகரக்கூடிய கஷ்டமான ஒரு நிலை. ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய நிலையிலும் குழந்தை பிறந்த நிலையிலும் இந்த குடும்பத்திற்கு வந்திருக்கக்கூடிய சவால்களை பாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளும் சூசையப்பரும் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தார்கள். ஆண்டவருடைய திட்டத்தின்படி தங்களுடைய குடும்பத்தை வழி நடத்தினார்கள். எனவேதான் இவ்வளவு சவால்களுக்கு மத்தியிலும் அவர்கள் ஒரு சிறந்த முன்மாதிரியான குடும்பமாய் இருக்கிறார்கள். நம்முடைய குடும்பமும் ஜெபத்திலே இணைந்து வளருகிற பொழுது ஆசீர்வாதமான குடும்பமாய் இருக்கும். நம்முடைய சவால்களை எல்லாம் எதிர்கொள்வதற்கான ஆற்றலை கடவுள் நமக்கு கொடுப்பார். இதோ குடும்பத்திலே பிரச்சனை, கணவன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோமே, நாம் குடும்பமாக இணைந்து ஜெபம் செய்கிறோமா? நாம் ஜெபம் செய்கிற பொழுது நம்மிடத்திலே அன்பு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த அன்பு ஒருவர் மற்றவரை மன்னிக்க வழிவகை செய்கிறது. எனவேதான் நாம் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ குடும்ப வாழ்வு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு, ஒரு சவாலுக்கு தள்ளப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் குடும்பமாக இணைந்து ஜெபிக்க வேண்டும், குடும்பமாக இணைந்து உண்ண வேண்டும், குடும்பமாக உறவாக இணைந்து குறைந்தபட்சம் திருவிழா நாட்களிலாவது ஒன்றாக நாம் இணைந்து வர வேண்டும். நமக்குள்ளாக கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து ஒருவர் மற்றவரை மன்னித்து குடும்ப உறவிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கும்படியாய் அழைப்பு கொடுத்திருக்கிறார். எனவே அன்பில் நிலைத்திருப்போம். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற வார்த்தையை உணர்ந்து குடும்பங்கள் ஒன்றாய் இணைந்து வாழ்வதற்கு நாம் அனைவரும் உதவி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களுக்காக இந்த மண்ணுலகில் பிறந்திருக்கும் பாலன் இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மரி சூசை எனும் திரு குடும்பம் எங்கள் குடும்பத்திற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறது. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்களும் இந்த திரு குடும்பத்தில் உள்ளவர்களைப் போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களுக்கு அருள் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இதோ குடும்பங்களிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளெல்லாம் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இவர்களை அன்போடு குடும்பத்தில் உள்ளவர்கள் கவனித்துக் கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். விரைவில் நோய்களிலிருந்து முழுமையான உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் இந்த நோயாளர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ அந்த இறப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருந்தருளும். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீரே கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை, அறிவை, திறமைகளையெல்லாம் கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை நீர் வல்லமையோடு வழி நடத்துவீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.